ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் அம்மா பானு, நான் இங்கே நல்லா இருக்கிறேன்.
ஏமாற்றம் இது ஒரு ஒரு நேரத்துலையும் அவங்கவுங்களுக்கு ஒரு ஒருத்தரும் எல்லாருமே ஏமாற்றத்தை தாண்டி தான் எல்லாருமே வந்திருப்போம். சில பேர் குடும்பத்துக்குள்ளே சில ஏமாற்றங்கள் நடக்கும், சில பேர் காதல் பண்ணையிலே நடக்கும், சில பேர் படிக்கலே ஏமாற்றங்கள் நடக்கும், சில பேர் ஃப்ரெண்டுக்குள்ளே ஏமாற்றம் நடக்கும், உடன்பிறப்புகளுக்குள்ள ஏமாற்றம் நடக்கும், ஏன் தாய் தந்தைகள்கிட்ட கூட நம்மளுக்கு ஏமாற்றம் நடக்கும். அது அது பட்டவங்களுக்கு தான் அது தெரியும். பாதிப்பு வேதனை வந்து அந்த பட்டவங்களுக்கு மட்டும்தான் அந்த வேதனை தெரியும். நம்ம சொல்லிடுவோம் விட்டுட்டு வெளியாக அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் வெளியாக முன்னே அவங்க படுற பாடு, எத்தனையோ விஷப்பூச்சிகள் நம்மளை வந்து தீண்டுனா எந்த வலி வலிக்குமோ அதை விட பயங்கரமான வலி தான் அந்த ஒரு வேதனை, ஏமாற்றங்கிற வேதனை. நம்ம ஏமாற்றிட்டு அவங்க போயிடுவாங்க, நம்ம படுற வேதனை ஒன்று ரெண்டு கிடையாது. அதை பற்றி பார்க்கலாமா? நம்மளை வந்து எப்போவுமே ஒருத்தவங்க ஏமாற்றிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவங்க எதுக்கு ஏமாற்றுறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க முன்னுக்கு நீங்கள் வாழ்ந்து காட்டணும்ப்பா. இதுதான் அவங்க அவங்ககிட்ட நம்ம வந்து ஜெயிச்சு காட்டணும். அதை விட்டு நீங்கள் துவண்டு போய் ஒரு ரூமுக்குள்ளே போய் இருந்துடக்கூடாது. அது அவங்களுக்கு வெற்றி, நம்ம அவங்களுக்கு வெற்றி கொடுக்கவே கூடாது. ஓகேயா? அப்புறம் நம்ம வந்து யார்கிட்டையுமே எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம எதிர்பார்ப்பு யார்கிட்ட இருக்கும்? முக்கியமாக பெண்களுக்கு கணவர்கிட்ட இருக்கும், தாய் தந்தைகிட்ட இருக்கும், குழந்தைகள்கிட்ட இருக்கும், உடன்பிறப்புகிட்ட இருக்கும், ஒரு சிலர் ஃப்ரெண்ட்கிட்ட இருக்கும். யார்கிட்டையுமே எதையுமே எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். எதிர்பார்க்காம என்ன செய்யணும்னு சரி, எதிர்பார்க்காம செய்யுங்கப்பா. எதிர்பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏமாற்றம் தான். இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஏமாற்றம் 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 தான். ஓகேயா? அதை பார்த்து நடந்துக்கிறோங்க. வாழ்க்கையில் வந்து யாரையும் ஏமாற்றி நம்ம முன்னுக்கு வர வேண்டிய அவசியமே இல்லைப்பா. அதில் மட்டும் மன உறுதி எடுங்க. நீங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பீங்க. அதே நேரத்தில் உங்களை ஏமாற்றுனவங்கள நீங்கள் வந்து யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அவங்க முன்னுக்கு வாழ்ந்து காட்டுங்க. இப்போ ஒருத்தவங்க உங்களை ஏமாற்றிட்டாங்கப்பா, ஏதாவது ஒரு வகையில் காசு விஷயத்துலையோ இல்லை ஏதாவது ஒரு வகையில் உங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா அதுக்காக நீங்கள் அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு உங்கள் உடம்பை கெடுத்துக்கிட்டு இருக்காதீங்கப்பா. ஏமாத்திட்டு போனவங்க நல்லா இருப்பாங்க. அவங்களே நல்லா இருக்கல, ஏன் நம்ம ஏன் நல்லா இருக்க மாட்டோம்? நீங்கள் தைரியமாக எந்திரிங்க. ஏமாந்தோம் அப்படின்னா நம்ம தான் ஒரு முட்டாள், ஏமாத்துறவன் வந்து திறமசாலி, அவ்வளோதான். நம்ம ஒரு முட்டாள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் எந்திரிங்களேன், கண்டிப்பாக இதுக்கு மேலே நீங்கள் ஏமாறவே மாட்டீங்கப்பா. ஒரு ஒரு மனிதருக்கு வந்து ஏமாற்றம் வந்து இயற்கையாக நடக்கும். ஒரு தடவையாவது நம்ம யார்ட்டையாவது ஒரு ஒரு தடவையாவது ஏமாந்துருப்போம். ஏதாவது ஒரு வகையில் நம்ம ஏமாந்துருப்போம். சரியா? சின்ன விஷயமா பெரிய விஷயமா ஏதாவது ஏமாந்துருப்போம். அதே மாதிரி வெற்றி தோல்வி, நம்ம வெற்றி அடைஞ்சிக்கிட்டே போவோம்னு நினச்சிடக்கூடாது. அதில் தோல்வியும் இருக்கும். தோல்வி உள்ளவன்ட்ட போய் கேளு வெற்றியோட பாதை என்னன்னு சொல்லுவான். அதுவே வெற்றி உள்ளவன்ட்ட கேளு தோல்வி பாதை அவன் சொல்லவே தெரியாதுப்பா. அந்த மாதிரி தான் ஏமாத்தினவன் ஏமாற்றிட்டு போயிடுவாங்க நம்மளை. சரியா? நம்மளை ஒதுக்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம வந்து அதில் முடங்கி போய் இருந்தோம் அப்படின்னா ஏமாத்துறவங்களுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கும், ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்தை நீங்கள் கொடுக்காதீங்க. பத்து வேகத்தோடு நீங்கள் எந்திரிங்க. நம்மளை எப்படி ஏமாற்றிட்டு போனாங்களோ அதே மாதிரி இன்னொருத்தவங்க அவங்கள கண்டிப்பாக ஏமாற்றுவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு அந்த வலியும் வேதனையும் புரியும். அது துட்டி நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும்.
இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துக்கே போகிறோம், அதில் நம்மளுக்கு பத்து பேருக்கு பிடிக்கும் நம்மளை, அதில் ஒருத்தருக்கு பிடிக்காது. ஒருத்தர் பிடிக்காதவங்கள பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா. பிடிச்சவங்ககிட்ட நீங்கள் வந்து நிமிர்ந்து நின்று பேசுங்க.
காலத்தில் அதிகமாக இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, எல்லார் வீட்லேயுமே எல்லாருமே இதை அனுபவிச்சிருக்கிறோம். தேவைகளுக்கு மட்டும் வந்து பயன்படுத்திக்கிடுவாங்க நம்மளை. ஓகேயா? இப்போ ஒருத்தவங்க வந்து நம்மகிட்ட பேசவே மாட்டாங்க, திடீர்னு வந்து பேசுவாங்கப்பா. நம்ம ஊர்க்காரவங்களாவே இருக்கட்டுமே, திடீர்னு அவங்களுக்கு நம்மளோட தேவைகள் தேவைப்படும், அவங்க வந்து பேசுவாங்க. ஏன் இவங்க எதுக்கு நம்மகிட்ட வந்து பேசுகிறாங்கன்னு அந்த நிமிஷத்தில் நீங்கள் யோசனை பண்ணுங்கள். யோசனை பண்ணி அவங்கள்ட்ட பேசணுமா மானாமான்னு யோசனை பண்ணி நீங்கள் பேசுங்க. வந்து பேசுகிறவங்ககிட்ட நம்ம அதிகமாக பேசாமல் குறைச்சிக்கிட்டாலே அவங்க அவங்கள விட்டு போயிடுவாங்க. இதுதான் உண்மைப்பா, பார்த்து நடந்துக்கிறங்க. அதே மாதிரி சில உறவுகள் தேவைக்கு யூஸ் பண்ணிவிட்டு தேவையில்லாதப்ப நம்ம மேலே ஏதாவது ஒரு வீண் பழி போட்டு நம்மளை ஒதுக்கி விட்டு அது போயிடும். ஓகேயா? அப்படி இருக்கிற சுயநலவாதிகிட்ட எந்த உறவாக இருந்தாலும் சரி அவங்கள வீட்டுக்குள்ளே சேர்க்காதீங்க. திருப்பி வந்தாங்க அப்படின்னா தயவு செஞ்சு வீட்டுக்குள்ளே சேர்க்காதீங்க. அவங்கள வெளியே வச்சே அவங்கள வந்து போக சொல்லிடுறது தான் நல்லது. அவங்ககிட்ட ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கிற மாதிரி தான் நம்ம இருக்கணும். மறுபடியும் உறவு வேணும்னு சேர வேண்டிய சந்தர்ப்பம் வந்தால் கூட ஊறுகாயை தொட்டு தொட்டுக்குருவோம்ல, அந்த அளவுக்குள்ள உறவுகள் இருந்தால் போதும். அந்த அளவுக்கு பார்த்து நடந்துக்கிறங்க. இல்லையா மாநாடு கழுதை தூக்கி வீசிட்டு பேசாமல் இருந்துருங்க. அந்த உறவு கடைசி வரைக்கும் வேணாண்டு இருந்துருங்க. நம்ம இதில் வந்து நம்ம உறவுகளை இப்படி முறிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து பட்டும் படாமே அந்த உறவுகிட்ட இருந்துக்கிறங்க. முறிச்சிட்டு போக விருப்பம் இல்லை அப்படின்னா பட்டும் படாமல் இருந்துக்கிறங்க, அதுதான் நல்லது. கண்டிப்பாக பார்த்து நடந்துக்கிறங்க. இது எத்தனை பேருக்கு பயனாக இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேரில் சந்திக்கலாமா? Bye, see you.